நமசிவாய மந்திரத்தின் அற்புதமான மகிமை, பஞ்சாட்சர மந்திரத்தின் நன்மைகள் பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். வணக்கம் என் அன்பான சிவபக்தர்களே, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? இன்று நம்ம யூடியூப் சேனலில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அது ஒரு வார்த்தை அல்ல, அது ஒரு சக்தி, அது ஒரு புண்ணியம். அதுதான் நமசிவாய். இந்த மந்திரத்துக்கு பின்னால் இருக்க அதிசயங்கள், நமக்கெல்லாம் தெரியாமலே நம்ம வாழ்க்கையை மாற்ற சக்திகள், அவை எல்லாமே இந்த வீடியோவில் நாம் அழகா தெரிந்து கொள்ள போறோம். பஞ்சாட்சர மந்திரம் என்றால் என்ன? நமசிவாய இந்த மந்திரம் 5 எழுத்துக்களால் ஆனதுனால இதுக்கு பஞ்சாட்சர மந்திரம் அப்படின்னு பேரு. ந பூமி, ம நீர், சி தீ, வா காற்று, ய ஆகாயம். இந்த 5 பஞ்சபூதங்களும் நம்ம உடம்பையும் உலகத்தையும் உருவாக்கிய அடிப்படைகள் தான். அதாவது நமசிவாய மந்திரம் சொல்றதுனால நம்ம உடம்பும் மனசும் உயிரும் ஆல் பேலன்ஸ் ஆகுது. அதான் இந்த மந்திரத்தின் மிகப்பெரிய ரகசியம். நமசிவாய் என்ன அர்த்தம்? இந்த மந்திரத்தில் என்னம்னு சொல்றதுல நம்ம அகங்காரத்தை, பெருமையை, சிந்தனையை எல்லாம் சிவனிடம் ஒப்படைக்கிறோம். சிவாயன்னு சொல்வது சிவனுக்காக, அதாவது நான் எனது அனைத்தையும் சிவனுக்கே அர்ப்பணம் செய்கிறேன் என்ற உணர்வு. இது சொந்த வாழ்க்கையை சாந்தியோட நடத்துறதுக்கு மிக முக்கியமான வழி. மனச்சாந்தி. பதட்டம், பயம், கவலை எதுவாக இருந்தாலும் இந்த மந்திரம் மனசை அமைதிக்கு கொண்டு வரும். ஆன்மீக உண்டத்தன்மை. தினமும் சொல்லும் பழக்கத்தினால் நம்ம உடம்பு, உயிர், ஆன்மா மூன்றுமே சுத்தமாகும். கெட்ட சக்திகள் நீங்கும். அழுக்காறு, கண் திருஷ்டி, பயம், தவறான சிந்தனைகள் எல்லாம் விலகும். மன உறுதி, நம்பிக்கை. நம சிவாய சொல்லும்போது மனசுக்கு ஒரு தைரியம் வரும். என்னதான் நேர்ந்தாலும் சிவன் இருக்காருன்னு நம்பிக்கை வந்துவிடும். சுழற்சி நிறைவடையும். எப்போது சொல்லலாம்? எப்படி சொல்லலாம்? நீங்க வேணும்னா காலை எழுந்த உடனே முகம் கழிச்சதும் உடனே 9 முறை நமசிவாய் சொல்லுங்க. தியானத்துக்கு முன்பு, படுக்க போறதற்கு முன்பு, அல்லது மனதுக்குள்ளேயும் சொல்லலாம். முக்கியமா சத்தியமா மனமாற சொல்லணும். கணக்குக்கு சொல்லறது வேண்டாம். உண்மையான பக்தியோட சொன்னா அந்த ஒவ்வொரு வார்த்தையும் உங்க வாழ்க்கையில் ஒளிச்சுடரும். நண்பர்களே, இந்த பஞ்சாட்சர மந்திரம் நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு பரிசு மாதிரி. தினமும் இதை சொல்லி பாருங்க. நீங்களும் சொல்லுங்க, நமசிவாய, நமசிவாய், நமசிவாய்.